வாழ்க்கை தொலைக்காட்சி இணையதள சகோதர சகோதரிகளுக்கு இப்பொழுது வணக்கம் இன்னைக்கு ஸ்பெஷல் வணக்கம் காரணம் ஒரு ஒரு தந்தை ஒரு ஸ்தானத்திலிருந்து பேசுகிறது ஒரு நெகிழ்வான விஷயம் இந்த இடம் என்பது நிற்பதற்கு காரணம் மேலே இருக்காங்க அம்மா அப்பா என்னை இயக்கி கொண்டிருப்பது அவர்கள் வளர்த்த வளர்ப்பு என்னிடம் ஒன்று பிள்ளை ஸோ அதை நான் தெளிவாக இருக்கேன் நான் ஏதாவது சாதிச்சிருக்கேன் அப்படின்னா இந்த டால் மை நாம் தான் இவன் ஏதாவது சாதித்தால் அது நான் சாதித்தாக பொருள் இவர்கள் பிறக்கும் குழந்தை சாதித்தால் அது இவர்கள் சாதித்ததாக பொருள் எனக்கு இறைவனிடம் அந்த பொறுப்பை கொடுத்துருந்தேன் எங்கள் பாப்பாவை நான் முதல்ல சந்தித்த பொழுது எங்கள் பாப்பா கிட்ட சொன்னதான் அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன் முதல்ல சந்தித்த பொழுது பாப்பா கிட்ட சொன்னது ஒரு மனிதன் குழந்தையாக பிறக்கிற பொழுது அவனுடைய நிம்மதி என்பது அவங்க தாய் தந்துகிட்டு இருக்கு அதற்கப்புறம் வீதியில விளையாட போகிற பொழுது நம்ம யார் கூட விளையாடுறோமோ அவங்கள்கிட்ட போகுது அந்த நிம்மதின்ற பால் அதுக்கப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு போகிற பொழுது பக்கத்துல யார் உட்கார்ந்துருக்காங்க அவங்களோட கேரக்டர் நம்மளை வந்து இன்ஸ்பயர் பண்ணும் அந்த நிம்மதின்ற பால் அவங்கள்ட்ட போகுது பாடம் சொல்லி கொடுக்கும் ஆத்திராக்க போகுது கல்லூரிக்கு போகிற அது அதே தான் தொடருது நண்பர்கள் யார் பக்கத்தில் இருப்பது யார் யாரிடம் இறைவன் கை கொழுக்க தூண்டுகிறான் யாரிடம் இறைவன் நம்மளை மாணவனாக சேர்க்கிறான் வேலைக்கு போகிற பொழுது நம்மளை விட உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட போயிருது அந்த நிம்மதி இப்படி ஒவ்வொரு நிம்மதியாக போகிற பொழுது அதற்கு அப்புறம் பெர்சனல் வாழ்க்கை என்று வருகிற பொழுது நமது நிம்மதிங்கிற வாழ் நம்மள கரம்பிடிக்க போகக்கூடிய வாழ்க்கையினுடைய துணை கிட்ட போயிருது நம்ம மனைவி கிட்ட போயிருது அதே போல என் மனைவி கிராமத்தில் கல்யாணம் அதற்கு பிறகு என் மனைவி கன்சிவாகிற பொழுது உருவாகி இருக்கு இந்த பூமியில் பிறக்கிற பொழுது இந்த சிசு ஆரோக்கியமாக பிறக்க வேண்டுமே என்ற நிம்மதி அங்கு போகுது அந்த என் மனைவியுடைய அந்த கற்பம் சொல்ந்து பொழுது இந்த வயிற்றுல போகுது அதே போல நிம்மதிங்கிற வாழ் மறுபடி சொல்லண்டு வந்து இவன் வைத்துக்குள்ள இருக்கிற பொழுது இவன் ஒழுங்கா பிறகு போச்சு இப்படி தொடர்ச்சியாக போகிற பொழுது என் மகளுக்கு வரல் தேடுகிற பொழுது மருமகன் நல்லா இருக்கணுமே அவனுக்கு எந்த விதமான அந்த மாதிரி அவன்கிட்ட போச்சு மருமகன் போச்சு அந்த மருமகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை கூட என் மகனிடம் தான் கொடுத்தேன் காரணம் ஒருவருக்கு ரெண்டு குழந்தை இருக்கலாம் மூணு குழந்தை இருக்கலாம் எனக்கு ரெண்டு குழந்தை எப்பா எனக்கு மருமகன் அமைவதை விட உங்க அம்மாவுக்கு மருமகன் அமைவதை விட உங்க அக்காவுக்கு கணவன் அமையதை விட உனக்கு மைத்துணன் சரியாக அமைய வேண்டும் நாங்கள் இருக்கும் காலம் வரை எங்களால் இந்த பூமிக்கு படைக்கப்பட்டவர்கள் இணைபரியாது சந்தோஷமாக இருக்க வேண்டும் சார் நீ சொன்னீன்னா மகளை கொடுத்துருவேன் அப்படிதான் இந்த நிம்மதி என்பது தொடர்ச்சியாக என் மகள் இப்ப இறுதியாக எங்க பாப்பாட்ட சொன்னேன் அம்மா இறைவன் நம்மளை அடிக்கடி சந்திக்க வைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுத்துட்டான் நிறைய பேச போறோம் முதல்ல அப்பா அங்கே பாக்குற பொழுது என்ன சொன்னாங்கன்றது காலம் முழுக்க உன் பேர் அது மாதிரி பாப்பாட்ட சொன்னேன் மா இந்த நிம்மதி என்கிற பால் இப்ப உன் மடிக்கு வந்திருக்கிறா செல்லம் சோ எங்களுடைய எதிர்காலத்தை எங்களுடைய அடுத்த தளத்தை நீ தாயாக இருந்து வழிநடத்த வேண்டும் என்று சொன்னேன் வீட்டுக்கு மருமகளாக வந்தாலும் எங்களுக்கு மகள் தான் எங்களுடைய அடுத்த கட்ட எல்லாமே அங்க பாப்பா கையில் போயிருக்கு சோ அதைதான் பாப்பாட்ட வழி சொன்னேன் இதையெல்லாம் தாண்டி எனக்கு இது வந்து சுய சுமையா சுகமா அப்படின்னா சுகம் ஆனால் சுமையான சுகம் காரணம் பார்த்து வியந்த ஒரு சுயம்பு அர்ஜுன் சார் நான் வந்து சம்மந்தியாக பார்க்கவில்லை என்ன சார்தான் கூப்பிட்டு இருக்கேன் அவனும் சார் தான் கூப்பிடுறான் நான் என் உயரம் தெரிந்தவன் நான் எல்லா சிறப்பு நான் அளந்து வந்து வச்சுதான் வந்திருக்கேன் யாருடைய எள்ளி நகையாடலுக்கும் நான் எந்த விதத்திலும் காரணம் கூடாது பயந்து பயந்து வாழ்க்கையை தாழ்வு மனப்பான்மையோடுவே ஒவ்வொரு நிமிடம் நகர்த்தி கொண்டிருக்கிறவன் உங்களை எல்லாம் பார்க்கிற பொழுது கொஞ்சோண்டு சம்பளம் பெரிய அளவு முரட்டு மாடி பங்களாம் கிடையாது எவ்வளவு சிரிச்ச முகத்தோடு அழைத்த குரலுக்கு ஓடி என்ற பொழுது உங்களை பார்த்து ஒவ்வொரு முறையும் வியப்பேன் அது மாதிரி இன்னைக்கு அந்த மாதிரி வேந்த சொல்லிருக்கேன் சார் காலமும் கடவுளோ அவரை எங்களுக்கு சம்மந்தியாக நியமிச்சிருக்கு அவரை பார்த்தா ஏதோ சுயம்பாக வந்தவர் விஜயமுரளி சார் சொல்லக்கூடாது படித்த பிள்ளை மட்டுமில்லை ஒட்டுமொத்த சினிமாவும் கை விட்டு தனியாக ஒரு படத்தை எடுத்து தான் இன்று அடையாளப்படுத்திக் கொண்டு வந்தவர் நான் ஒரு சுயம்பு என்றால் எனக்கு முன்னோடி சுயம்பு அவர் அவரை நான் சம்மந்தியாக பெற்றதில் என் தாய்க்கும் தந்தைக்கும் இறைவனுக்கும் நன்றி சொல்றேன் இந்த உறவு நீடிக்கும் நிச்சயமாக சினிமா குடும்பம் கலை குடும்பம் மற்ற எத்தவொரு சொல் எங்க ஒரு ஒரு மான் சென்றால் ஒரு பிள்ளைகள் ஓடி சென்றால் மறுபடியும் வீட்டுக்கு வந்து சேருவதை போல நேற்று வரை நடந்த நிகழ்வுகள் எல்லாரும் உங்கள் மூலமாக அந்த இரண்டு குடும்பத்தின் சார்பில் ஒரே ஒரு விஷயம் எப்பொழுதும் எங்களிடம் பேசலாம் எதை வேண்டுமானாலும் பேசலாம் அந்த உரிமை உங்கள்கிட்ட இருக்க எந்த விதத்திலும் இந்த குழந்தைகளுடைய அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு எங்களது நகர்வுகளுக்கு எப்படி பின்பலமாக இருந்து அடுத்த அடுத்த அடுத்து எங்களை நகர்த்தி கொடுத்தீர்களோ இந்த குழந்தைகளையும் எதிர்காலத்தையும் உங்களிடம் ஒப்படைக்கிறோம் நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளைகளாக இருந்து எது வேண்டுமானாலும் எங்களிடம் சொல்லலாம் உரிமை இருக்கிறது சோ அப்படி உங்கள்ட்ட அந்த படிவை மட்டும் வைத்து நான் விடைபெற்றுக் கொள்ள மழை பெய்ற மாதிரி பேசி நல்லா பேசி விட்டாரு என்ன பேசுறது தெரியல இங்க வந்திருக்கும் எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் நம்ம எல்லா பியார்வர்களுக்கும் மேடையில் இருக்கும் ராமையா சார் அவர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய புதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் நிறைய தடவை நான் இங்கே ஒரு உங்களெல்லாம் ஒரு ஆர்டிஸ்டா பலமுறை இயக்குநராகவும் தயாரிப்பாளராகவும் நான் சந்திச்சிருக்கேன் இன்னைக்கு ரொம்ப புதுசா இருக்கு ஒரு பொண்ணு கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் அப்பனா அண்ட் மாமனா உங்க முன்னாடி நிற்கிறேன் எனக்கு நம்ம முரளி சொன்ன மாதிரி நன்றி படம் ராம்நாயணன் சார் என்ன இன்ட்ரூஸ் பண்ணாரு அது கிட்டத்தட்ட இயர்ஸ் தான் நாற்பது வருஷம் ஆச்சு என்னுடைய சினிமா கரியர்ல நிறைய பெரிய கிராஃப் மேலே போய் கீழே வந்து ரொம்ப பாதாளத்துக்கு போய் திருப்பி ஒரு லெவலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டடியாக போயிட்டு இருக்கு வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு ஸோ இந்த வெற்றிக்கு என்ன பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் என்னுடைய குடும்பம் எந்த அளவுக்கு இம்பார்டண்ட்டோ அதே அளவுக்கு நம்ம பத்திரிகை நண்பர்கள் the media. இது வந்து நான் ரொம்ப ஆத்மார்த்தமா சொல்றேன் உண்மையா சொல்றேன் நான் எப்பவும் சொல்றது உண்டு ஒரு ஆர்டிஸ்டுக்கும் இல்லைன்னா ஒரு டெக்னீஷியன்ஸுக்கும் அப்புறம் மக்களுக்கு நடுவே சென்டர்ல ஒரு கெட்டாலிட்டிக் ஏஜென்ட் நம்ம என்ன சொல்றோமோ அதுதான் மீடியா அப்படிங்கறத எப்போ நம்புறேன் சோ சங்கீத் முடிஞ்சது அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சது ரிசப்ஷன் முடிஞ்சது நம்ம ரெண்டு குடும்பங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம் இந்த சந்தோஷத்தை உங்க கூட ஷேர் பண்ணும் அப்படிங்கறத நம்ம மீட் பண்றோம் அப்புறம் தம்பி ரம்மை அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பல படங்கள்ல நடிச்சிருக்கோம் ஆனா என்னைக்கும் வந்து அவர் வந்து எனக்கு சம்மந்தியாவார் என்னன்னா தெரியாது எனக்கு தெரியாது பட் இட் வாஸ் அ வெரி வெரி பிளசன்ட் சர்ப்ரைஸ் ஃபார் மை இட்ஸ் அ ஃபேண்டாஸ்டிக் ஃபேமிலி ரொம்ப ஒரு பண்பாடுள்ள ஒரு ஃபேமிலி என்ன பேசினாலும் அதில் வந்து ரொம்ப அதில் ஒரு இது வெயிட் இருக்கும் அந்த மாதிரி அவங்களுடைய மனைவியார் கூட சாந்தியமா அவ்வளோ ஸ்வீட் ஃபேமிலி சோ இப்படிப்பட்ட ஃபேமிலிக்கு என்னுடைய பொண்ணு ஒரு மருமகளா போறதுங்கிறது எனக்கு ரொம்ப எனக்கே ரொம்ப பெருமையா இருக்கு ஸோ தேங்க்யூ சார் அண்ட் தென் நம்ம மாப்பிள்ளை இவருடைய சந்திப்பு எனக்கு எப்படின்னா நான் ஒரு சர்வைவர் அப்படிங்கிற ஒரு ஷோ ஹோஸ்ட் பண்ணேன் சவுத் ஆப்ரிக்கால அங்கே நிறைய கண்டஸ்டன்ட்ஸ் அதில் அவரும் ஒரு கண்டஸ்டன்ட்டு என்னமோ தெரியாது இது ஒரு ஒரு ஹைதராபிக் ஸோ அங்கே இருக்கிற கண்டஸ்டன் ஏ சில பேர் பிடிச்சிருக்கு எல்லா பொண்ணு பிடிச்சிருக்கும் அதில் ரொம்ப பிடிச்சது எனக்கு வந்து உமா தான் அப்போல்லாம் தெரியாது ஒரு லவ் பண்ணுவாங்க அது எந்த நாட்டெல்லாம் தெரியாது அது அவருடைய எதுக்கு பிடிச்சதுன்னா பிகாஸ் ஆஃப் எ சிம்பிளசிட்டி அண்ட் ஒரு இனோசன்ஸ் ஆனஸ்டி அப்புறம் அந்த எனர்ஜி அண்ட் இஸ் சென்ஸ் ஆஃப் ஹியூமர் அந்த ஒரு நீங்க பாத்தீங்கன்னா மறுபடியும் நீங்க பாத்தீங்கன்னா நீங்க அந்த ஷோ பாக்கலாம் ரொம்ப பேசிட்டு இருப்பாரு அண்ட் மோர் தென் தட் இப்போ ரீசண்டா எனக்கு தெரிஞ்சது அவருடைய என்ன சொல்லுவாங்க இஸ் வெரி வெரி டேலண்டட் வெரி டேலண்டட் பாய் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோ ஆகக்கூடிய எல்லா தகுதிகளும் இருக்கக்கூடிய ஒரு ஆக்டர் அண்ட் இஸ் பேசிக்கலி இஸ் டைரக்டிங் ஃபிலிம் டாம் பட் மிக ரொம்ப கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் பார்க்க போறீங்க ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோவை பார்க்க போறீங்க நீங்கள் அதுக்குண்டான எல்லா தகுதி தகுதிகளும் இருக்கு யூ கேன் டூ ஆக்ரோபேட்டிக்ஸ் டான்ஸ் எக்ஸ்ட்ராடனரி டான்ஸ் இதெல்லாம் இது என்னுடைய மருமகன் அப்படிங்கிற இதில் நான் சொல்லலை அது நான் தான் எப்பவே பார்க்குறேன் ஸோ ஐ welcome him as my son in law to my family. and um, again, i should uh, talk about my daughter. naipu, i'm very, very proud of my daughter. எவ்வளோ இருந்தோ அதோட ரொம்ப ஒரு சந்தோஷங்கள் இது வரைக்கும் எல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி தான் கொடுத்துருக்கேன் என்னுடைய டாக்டர் அண்ட் ஒரு நாள் வந்து சொன்னா என்னுடைய செகண்ட் டாக்டர் வந்து சொன்னா ஐஷு என்னமோ பேசணும்ப்பா என்ன பேசணும் இல்ல தெரியாது உங்ககிட்ட தனியாக தான் பேசணுமா தான் கதையில எழுதுறோம்

எனக்கு தெரியல அண்ட் தெரிஞ்சது ஓகே சரி சின்ன வயசுல இருந்து நம்ம ஒரு பயனுடைய தகப்பன அவருக்கும் சரி யார் யாருக்காக இருந்தாலும் சரி யார் என்னுடைய பொண்ணுக்கு மருமனாகுமா எங்க இருக்கிறோம் அப்படிங்கறதெல்லாம் யோசனை எப்பவும் இருந்துகிட்டே இருப்போம் அதே மாதிரி அவருக்கும் இருக்கும் உமாபதி அப்படிங்கறது கனவுல கூட நான் யோசிச்சது கிடையாது

சின்ன ஒரு விடல பருவத்தில் இருக்கிற ஒரு ஜஸ்ட் சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஃபோர்டீன் இயர்ஸ் ஏஜா இருந்தா நம்ம யோசிக்கலாம் அவங்களுடைய முடிவுகள் கரெக்டா இருக்குமோ இல்லையோ அப்படிங்கிறது பட் இந்த இதெல்லாம் கரெக்டா தான் இருக்கும் அன்றைக்கே இன்னும் தெரிஞ்சோ தெரியாம இருக்கும் எனக்கு அந்த பையனை நான் பார்த்து பழகிற ஒரு வாய்ப்பு இதுக்கு முன்னாடி எனக்கு கிடைச்சது ஆல்மோஸ்ட் ஒரு டூ மந்த்ஸ் எப்படி செகண்ட் நான் பார்த்துட்டே இருந்தேன் ஒரு செகண்ட் டே ஸோ ஐ எம் வெரி ஹாப்பி அப்புறம் ராமேஸ் சார் பத்தி கூட தெரியும் இஸ் ஹியூமன் அண்ட் தென் நம்ம கோயில் மீட் பண்ணோம் மீட் பண்ணி நம்ம டிஸ்கஸ் பண்ணது இவ்வளவுதான் எப்போ கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படிங்கறதா ஸோ இந்த அளவுக்கு எவ்ரி திங் வென்ட் வெரி வெரி ஸ்மூத்லி அதுலேயும் நிறைய ஒரு சின்ன சின்ன பெராக்கல்ஸ் மாதிரி எல்லாம் நடந்தது and then we decided and today you can see that எனக்கு இது ஒரு இவர் சொல்லிட்டு இருந்தார் ஐஷு பார்க்கும்போது இவ்வளோ தான் இருந்தது எனக்கு இப்போ கூட அப்படியே தான் இருக்கு இப்போது கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே என் மடியில் அப்படியே உக்காந்துட்டு ஒரு கம்ப்யூட்டரில் பார்த்து கேட்ட ஞாபகம் அப்படியே இருக்கு அப்பா அப்போ இது என்ன இது இது

என்னன்னா இது உங்க டாக்டருங்க கல்யாணத்துக்கு அப்புறம் கூட நடிப்பாங்களா அப்படின்னு நல்லா கேட்டாங்க சரி எப்படியோ அங்கே வர்ற அங்கே சொல்லிடுற அப்படின்னு சரி ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய இண்டிவிஜுவல் லைஃப் யாரா இருந்தாலும் சரி சோ அவங்க அவங்க லைஃப் டிசைட் பண்ணுவாங்க இந்த லைஃப்ங்கிறதுல வந்து தொழில் அப்படிங்கிறது ரொம்ப சின்ன ஒரு விஷயம் தான்

என்னையும் சரி பண்ணேஷ் சரி நீங்க எல்லாம் உங்களுடைய அன்பு ஆதரவு எல்லாம் கொடுத்து காப்பாத்திருக்கீங்க இனிமே வந்து எங்களுடைய குழந்தையும் கூட உங்களுடைய ஆதரவு எப்போ உங்க மேல இருக்கணும் உங்களுடைய ஆசீர்வாதம் எப்ப உங்க மேல இருக்கணும் வேற எது இருந்தாலும் நீங்க கேளுங்க

அண்ட் நீங்க வந்து என்ன எல்லா ஒரு ஸ்டேஜ்ல பாத்துருக்கீங்க ரைட் ஃப்ரம் வென் ஐஸ் அ சைல்ட் ஸ்கூல் போகும்போது காலேஜ் போகும்போது எல்லாமே உங்களுக்கு தெரியும் ஸோ இந்த ஸ்டேஜ் வந்து இட்ஸ் வெரி டிஃப்ரெண்ட் எனக்கே ரொம்ப புதுசு ஸோ உங்க சப்போர்ட் உங்க பிளெஸிங்ஸ் கண்டிப்பா எங்க ரெண்டு பேர் மேல தேவை ஜஸ்ட் லைக் ஹவு யூ சப்போர்ட்டட் அப்பா அண்ட் ரமையா சார் ஸோ யா உங்க பிளஸ்ஸிங்ஸ் எப்பவுமே இருக்கணும் அண்ட் எனக்கு வந்து எங்கள் வீட்டில் அப்பா அம்மா ரொம்ப ஃப்ரீடம் கொடுத்து ரொம்ப அந்த எவ்ரி ஆஸ்பெக்டில் வந்து எனக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க டு எக்ஸ்பிரஸ் மை வியூஸாக இருக்கட்டும் தாட்ஸாக இருக்கட்டும் என்னோட ஒப்பீனியன்ஸ் எல்லாத்துக்கும் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் எனக்கு வந்து அப்படியே இன்னொரு ஃபேமிலி கட்சிருக்கு அண்ட் உமா வந்து ஹீ இஸ் மை பெஸ்ட் ஃப்ரெண்ட் அண்ட் எல்லா விஷயத்துலேயும் ஹீ இஸ் எக்ஸ்ட்ரீம்லி சப்போர்ட்டிவ் ஸோ ஐ ஐம் வெரி வெரி லக்கி அண்ட் இன்னைக்கு வந்து உங்க எல்லாரையும் மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க பிளெஸிங்ஸ் டெஃபினட்லி தேவை தேங்க்யூ சோ மச்